நண்பர்களே வணக்கம். உங்களுக்கெல்லாம் Steve Jobs, Apple நிறுவனத்தின் தலைவர், உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர், மில்லியன்ஸ் அண்ட் மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ்க்கு சொந்தக்காரர், அவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நண்பர்களே, அவர் கடைசியில மரண படுக்கையில் இருக்கும்போது அவருக்கு ஒரு எண்ணம் நினைவு வந்ததாம். யமதர்மராஜா வந்து வாயா வாயான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அப்போ அவர் நினைக்கிறாரு, நான் மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் எல்லாம் வச்சிருந்து என்ன பிரயோஜனம்? இப்ப அவ்வளவுத்தையும் யமன்கிட்ட கொடுத்தோம்னாக்கா யம தர்மராஜா என்னைய விட்டுருவாரா? காருக்கு டிரைவரை நான் அப்பாயிண்ட் பண்ணலாம், ஆனா என்னுடைய சாவுக்கு எனக்கு பதிலா ஒரு ஆளை போ சொல்லி நான் யாரையாவது அப்பாயிண்ட் பண்ண முடியுமா? அப்ப இந்த பணத்தினால என்ன யூஸ் அப்படின்னு புலம்பி தவிக்கிறாருங்க அந்த மனுஷன். இது அழகா சொல்றாரு தாயுமானவர். நாடும் நகரும் நிசாம் நாட்டிய பாளையமும் ஈடு செய்யுமோ முடிவில் எந்தாய் பராபரமே. நம்ம நாட்டிலங்க எத்தனையோ அரசாங்கங்கள், எத்தனையோ நகரங்கள். நிசான் அப்படின்னாக்கா கொடி, பாளையம்னா ஆர்மி, பட்டாளம். எத்தனை பட்டாளம் இருந்துச்சு, ஆர்மி இருந்துச்சு, கொடி தாங்கி அந்த பட்டாளம். இதுக்கெல்லாம் சொந்தக்காரவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, எப்பவுமே நாம இந்த உலகத்துல நிரந்தரமா இருந்துருவோம் அப்படித்தான் அந்த மன்னர்களும் நினைச்சிருப்பாங்க, செல்வந்தர்களும் நினைச்சிருப்பாங்க, ஜமீன்தார்களும் நினைச்சிருப்பாங்க. ஆனால் கடைசியில காலன் வரும்போது, யம தர்மராஜா வரும்போது, நான் இதையெல்லாம் கொடுத்துடுறேன், நாடு கொடுத்துடுறேன், நகரம் கொடுத்துடுறேன், நிசான் நாட்டிய பாளையத்தையும் நான் உனக்கு கொடுத்து விடுகிறேன், என்னைய விட்டுறியா அப்படின்னாக்கா யம தர்மராஜா விட்டுருவாரா? விட மாட்டாருங்க. ஆனா அதுக்காக நம்ம பொருள் சேர்க்காம இருக்க முடியுமா? தாயுமானவர் அப்படி சொல்லல, நல்லா பொருள் சேர்க்கலாம், ஆனா அதில் மனிதன் கட்டுண்டு இருந்திடக்கூடாது. சுவாமி சித்பவானந்தர் சொல்றாரு, அந்த செல்வத்தின் மீது மனுஷனுக்குங்க அந்த மயக்கம் வந்து விடக்கூடாது. அதனாலதான் பகவானே அப்படின்னு பகவான தாயா சொல்றாரு. அம்மா தாயே, இந்த மயக்கத்தில் இருந்து, செல்வம், பணம், ப்ராப்பர்ட்டி, இந்த மயக்கத்தில் இருந்து என்னை காப்பாற்றுவாயாக அப்படின்னு அவர் வேண்டிக்கிறார். இதை நம்ம எப்பவுமே ஞாபகத்துல வச்சிருக்கணும். நாடும் நகரும் நிசான் நாட்டிய பாளையமும் ஈடு செய்யுமோ முடிவில் எந்தாய் பராபரமே. ஸ்டீவ் ஜாப்ஸுக்கெல்லாம் அது ஈடு செய்ய முடியல, எல்லாத்தையும் கொடுக்குறேன்னாரு, யம தர்மராஜா கூட்டு போயிட்டான். அதனால கடைசியில இது எல்லாமே யூஸ் இல்லைங்க. நாம இருக்கிற வரைக்கும் மனைவி, மக்கள், நண்பர்கள் எல்லாரோடையும் மகிழ்ச்சியாக, நல்லவனாக, யாருக்கும் கெடுதல் பண்ணாமல் வாழ்ந்து விட்டு போயிட வேண்டும். வணக்கம்.